ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், காலை வணக்கம். இன்றைக்கி ஒரு யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் வீடியோ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மொதல் தர பார்க்குறீங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். காலையிலே கம்பு கேழ்வரகு ஊற வச்சுட்டேன். ஊற வச்சு அரைச்சி தோசை மாவோட கலந்துட்டேன். பச்சை மிளகாய் சட்னி தான் அரைக்க போகிறேன். அடுத்தது தினை அரிசி கஞ்சி கொஞ்சம் செஞ்சுருக்கேன். பச்சை மிளகாய் சட்னிக்கு கொஞ்சம் பச்சை மிளகாய் அதிகமாகவே சேர்த்துக்கோங்க, வெங்காயம் கம்மியாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சட்னி இனிக்கிற மாதிரி இருக்கும். பிள்ளைங்களுக்கு கொஞ்சமாக நூடுல்ஸ் செஞ்சுருக்கேன். நூடுல்ஸ் செய்யும்போது கொஞ்சம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்து தாளிச்சிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முதல் டிப்ஸ் பார்க்கலாம். இந்த நெயில் கட்டரை வச்சு ஒரு டிப்ஸ் சொல்கிறேன் பாருங்கள். நம்ம வாசப்படியில் ஊதுவத்தி கீழே வைக்கணுன்னா இந்த மாதிரி நெயில் கட்டரில் இருக்க ஓட்டையில் அந்த ஊதுவத்தியை சொருகி வச்சிட்டோம்னா சூப்பராகவே இருக்கும். இந்த டிப்ஸு செஞ்சு பாருங்கள். அடுத்த டிப்ஸு என்னங்கிறத பார்க்கலாம். அடுத்த டிப்ஸு உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது மாதிரி க்ளூகன் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒயர் இந்த மாதிரி பிரித்து போட்டுருவீங்க, குழந்தைங்க எடுத்து வச்சு விளையாடுவாங்க. அவங்ககிட்ட இருந்து சேஃப்டி பண்ணுறதுக்கு இந்த மாதிரி தீர்ந்து போன ஆயின்மெண்ட் கவரோ இல்லை டூத் பேஸ்ட் கவரோ இருந்துச்சுன்னா நீங்கள் அந்த டூத் பேஸ்ட்டில் இந்த மாதிரி ஓட்டை போட்டு வச்சுக்கோங்க. ஒயரை நல்லா சுருட்டி எடுத்துக்கோங்க. சுருட்டி எடுத்துகிட்டு இந்த கவரை வந்து இந்த ஒயருக்குள்ளே விட்டு இந்த ஓட்டைக்குள்ளார இந்த ஆயின்மெண்ட்டோட மூடியோ இல்லை டூத் பேஸ்ட்டோட மூடியவோ இந்த மாரி ஃபிட் பண்ணிட்டிங்கன்னா குழந்தைங்க கை கெட்டாதபடி நம்ம மேலே தூக்கி வச்சிடலாம். நானும் இந்த மாதிரி தான் டிப்ஸ் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.